தனுசு ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, உடல் சுகக்குறைவு ஏற்படுறதுக்குண்டான சூழ்நிலை. அது உங்களுக்கு பெருசாக இருக்காது, உங்களுடைய தாயாருக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் அவங்க ஹெல்த்தை பார்த்துக்கிறது நல்லது. ஆனால் இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், திருமண வயதில் இருக்கும் இளம் தனுசு ராசி நண்பர்களுக்கு திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான சூழ்நிலைகள் ஏற்பட்டு அதற்காகவும் அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக வேலை விஷயமாகவும் அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் வேலை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் மேல் அதிகாரிகள் எல்லா பொறுப்பையும் உங்கள் தலையில் கட்டுவார். நீ தான் பொறுப்பு, நீ தான் பொறுப்பு, நீ தான் பொறுப்புன்னு. இதனால் நீங்கள் அடிஷ்னலாக ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு உடல் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தூக்கத்தை கெடுத்துட்டு செயல்படுறதுனால சில சமயம் இரிட்டேஷனில் கோவப்பட்டு கத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு முடியல அப்படின்னா நீங்கள் ஓப்பனாக சொல்லிவிட்டு லீவ் எடுத்துக்கிறது நல்லது. இந்த மாதம் லீவ் இல்லாமல் வேலை பண்ணுவீங்க, ஆனால் நடுவில் நீங்கள் லீவ் ரெஸ்ட் எடுக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1, 2, 3, 4, 5, 6, 7ஆம் தேதி இரவு 10 மணி வரை. அதன் பிறகு 12ஆம் தேதி ராத்திரி 10:30 மணியில் காலை 10 மணிலேருந்து 12ஆம் தேதி காலை 10 மணி 20 நிமிஷத்துலேருந்து 13, 14, 15, 16, 17ஆம் தேதி காலை 10 மணி வரை. அதன் பிறகு 19ஆம் தேதி ராத்திரி 11 மணி முதல் 20, 21, 22, 23, 24, 25, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய, எடுக்கும் முயற்சிகளுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். இதுவரைக்கும் இல்லாத நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. அதே சமயம் உங்களுக்கு எதிரிகள் தொல்லையும் தேவையற்ற வார்த்தை விரயங்களும் வார்த்தைகளால் அவமானங்களையும் தரக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 7ஆம் தேதி ராத்திரி 10 மணி 32 நிமிஷத்துலேருந்து டிசம்பர் 10ஆம் தேதி விடியற்காலை 2 மணி 23 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் ராத்திரியிலேருந்து தான் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. அதனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, வெளியில் பிரச்சனை கிடையாது. வெளியில் நீங்கள் போகிற இடத்துலலாம் பெருசாக ப்ராப்ளம் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஆனால் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நிம்மதியான தூக்கம் இருக்காது. அதனால் குறிப்பாக தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம நாட்களில் கணவன்கிட்டயோ மனைவி கிட்டேயோ ராத்திரி வேளையில் ஆர்கியூமெண்ட் வச்சுக்காம, ராத்திரி 10 மணிக்கு நீங்கள் வீட்டுக்கு வரீங்க, 10:30 மணிக்கு மேலே ஆர்கியூமெண்ட் வச்சுட்டு நைட்டு 1 மணி வரைக்கும் சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. ஆனால் அடுத்த நாள் காத்தால உயர்ந்துச்சு ஓடணும், வேலைக்கு ஓடணும். வேலையும் கெடுத்துண்டு உங்கள் வீட்டிலையும் நிம்மதி இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களால் அந்த மாதம் பெருசாக இருக்க முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நைட்டு வீட்டுக்கு வரீங்கன்னா வந்தமா சாப்பிட்டோமா படுத்தூங்கினமான்னு இருக்கணும். அது மட்டும் இருந்தால் போதும். மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் பேசுவதை குறைத்து கொள்வது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்து அதிபதியான சனி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துக்காக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு மட்டும் இல்லைங்க, குடும்ப தேவைகளுக்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது மட்டும் இல்லை, வேலையிலும் பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், அதுக்கப்புறம் வந்து ரிலீஜியஸ் ஸ்பீக்கர்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஜோதிடர்கள், இவர்கள் எல்லோருக்குமே வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற நாட்கள். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. புதிய நண்பர்கள், புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்க ரீதியாக, தந்தை ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் இந்த ராசியில, தனுசு ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள், இந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்திற்கு எந்த கிரகங்களின் பார்வை இல்லை. ஆனால் குடும்பஸ்தானாதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துக்காக உழைத்து உடல் சோர்வை அதிகரிக்கிறதுக்கும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் ஹெல்த்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த ஹெல்த்துங்கிறது வந்து மறைவு ஸ்தானங்கள், அடிவயிற்று பகுதியில் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஸ்கின் இன்ஃபெக்ஷனாக கூட இருக்கலாம், கிட்னி ப்ராப்ளமாக இருக்கலாம். இதெல்லாம் நான் வந்து சான்சஸ் தான் சொல்கிறேன். உடனே அச்சச்சோ ஜோசியர் சொல்லிட்டாரே கிட்னி ப்ராப்ளம் எனக்கு வந்துடும், எனக்கு கிட்னி ஃபெயில், அப்படியெல்லாம் கிடையாது. இதெல்லாம் யூரினரி இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய சங்கடம் தானே தவிர உயிருக்கு ஆபத்து கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அதனால் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள், குடும்பத் தலைவிகள் ஆரோக்கியத்தை பேணுவது அவசியம். கொஞ்சம் சுத்தபத்தமாக இருங்க. வீட்டையும் சுத்தபத்தமாக, குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் சுத்தபத்தமாக இருக்கிறதுக்கு முயற்சி எடுக்க சொல்லுங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருக்கிற பாக்யாதிபதியான சூரியன் ராசிக்குள்ளே வர்றதுனால மாத முற்பகுதியில் குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கியத்திற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை கூட கூட பிறந்தவங்க, தந்தையுடைய அக்கா, அண்ணன், தம்பி, தங்க, இவங்களுக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்கெல்லாம் உங்கள் வீட்டில் வந்து டேரா போடுவாங்க, உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துப்பாங்க, உங்களை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நச்சரிப்பாங்க. அதனால் அதெல்லாம் செஞ்சு கொடுக்கறனால தப்பு கிடையாது, செஞ்சும் கொடுப்பீங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதில் இன்னொரு நல்ல விஷயம்னா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், நீங்கள் குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சக பணியாளர்கள் அல்லது உறவுகள் வகையில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். பதவி உயர்வும் இடமாற்றமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இடமாற்றம் அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா தசமஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. கடுமையான உழைப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. இடமாற்றத்தின் காரணமாக கடுமையான உழைப்பு. குடும்பம்லாம் ஒரு இடத்துல இருக்கும், நீங்கள் மட்டும் ஒரு 60 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும் உடம்பு? ஒரு நாளைக்கு 60 கிலோமீட்டர் போனால் இந்த மாதம் அந்த மாதிரி இருக்கும். உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல அடுத்தவங்களை நம்பி இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால அவசரப்பட்டு எந்த முதலீட்டையும் செய்வதை தவிர்ப்பது நல்லது. வழக்கு சார்ந்த விஷயங்கள், நீங்க வியாபாரம் சார்ந்த வழக்கு, தொழில் சார்ந்த வழக்கு, வேலை சார்ந்த வழக்கு, படிப்பு சார்ந்த வழக்கு, இல்லை குடும்ப சொத்து சார்ந்த வழக்கு, பூர்வீக சொத்து சார்ந்த வழக்கு, எந்த வழக்காக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றிகளை பெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இதன் மூலமாக அது வேற்று மதத்தினர் மூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த தனுசு ராசியில பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பேச்சின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசியில பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் அல்லது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிற முயற்சியில் இருக்கக்கூடிய குழந்தைகள், உங்களுக்கு வேலை கிடைத்தாலும் அதற்கேற்றாற் போல வருமானம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது அலைச்சலை கொடுத்து, அதாவது நீங்கள் ஒரு 50,000 ரூபா சம்பளத்துக்கு போகிறீங்கன்னா 1,00,000 ரூபா சம்பளத்துக்கு வேலை பண்ணால் என்ன வேலையோ அந்த வேலையை கொடுக்குற மாதிரி இருக்கும். உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் நெகோசியேஷன் ஸ்கில்ஸை வளர்த்துக்கோங்க. அறிவு சார்ந்த செயல்பாடுகளில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அடுத்தவங்களுடைய அட்வைஸ் கேட்டு தான் நீங்கள், உங்ககிட்ட நல்ல அறிவு இருக்குது, நல்ல திங்கிங் கெப்பாசிட்டி இருக்குது, ஆனால் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, இதை பண்ணாத, இதை பண்ணு, இப்படி பண்ணு, இதை பண்ணு, இந்த மாதிரி மாற்றி வை, இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதாவது என்னென்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி, ஆனால் நல்ல அறிவார்த்தமான நபர் இந்த தனுசு ராசிக்காரங்க. அவங்க சொல்கிறத கேட்டு நீங்களும் சில தவறுகளை செய்வதற்கும் தயங்க மாட்டீர்கள். ஆனால் அவன் சொல்லிட்டான்பா அப்படின்ட்டு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தேன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் திருப்புல்லானின்னு சொல்லக்கூடிய ஊரில் ஆதி ஜெகநாதர் கோயில் இருக்கு. அந்த ஆதி ஜெகநாதரை வழிபட்டு வாருங்கள். அதாவது திருப்புல்லானி ஆதி ஜெகநாதரை வழிபட்டு வாருங்கள். அங்கு உங்களுக்கு போயிட்டு வந்தால் குழந்தை விஷயத்தில் இருந்த தடைகள் விலகும், வியாபார விஷயத்தில் இருந்த தடைகள் விலகும், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களில் இருந்த தடைகள் விலகும். மொத்தத்தில் ஆதி ஜெகநாதனின் அருள் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பிரார்த்தனையே. அதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள், நற்பலன்கள் இரட்டிப்பாகவும் சங்கடமான பலன்கள் குறைவான பலன்களாகவும் அமைவதற்காக அந்த பரிகாரங்களை செய்து வாருங்கள். அந்தந்த கோயிலை பற்றி தான் சொல்லியிருக்கோம். கோயிலுக்கு போங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். பரிகாரம்னா உடனே எள்ளு விளக்கேற்றுறது, எலுமிச்சம்பழம் மாலை போடுறது, எலுமிச்சம்பழத்தை பிதுக்கி பின்பக்கமாக விளக்கேற்றுறது, அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அதெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லப்படாத சம்பிரதாயங்கள், அதெல்லாம் நடுவில் ஏற்படுத்தப்பட்ட சம்பிரதாயங்கள். அதனால் அதை பற்றி நம்ம ரொம்ப பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. இந்த பரிகாரங்களை இந்த கோயில்களுக்கு, ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில், ஒரு தெய்வத்தை சொல்லி அந்த கோயிலை சொல்லியிருப்போம். முடிஞ்சவங்க அந்த ஊரில் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போங்க. சப்போஸ் நான் வந்து ஒரு கோயிலுக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் நீங்கள் அந்த ஊரில் இல்லை, வேற ஒரு ஊரில் இருக்கீங்க, அக்ராஸ் தமிழ்நாடு இருக்கீங்க, அவுட் சைட் தமிழ்நாடு இருக்கீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய சன்னிதானத்தை சென்று அடைந்து அங்கே பிரார்த்தனை பண்ணுங்கோ. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.